இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடலூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் வாக்குப்பதிவுக்கு பிறகு எடுக்கப்பட்ட சர்வேவில் தங்கர்பச்சன் வெற்றி பெறுவது உறுதி என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக உளவுத்துறை தகவல் முதலமைச்சருக்கு சென்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். கடலூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியில் தேர்தலின் ஆரம்பத்தில் யாரை வேட்பாளராக அறிவிப்பார்கள் என்று அனைவரும் எதிர்பார்த்த பொழுது, எதிர்பாராத விதமாக திடீரென பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக திரைப்பட இயக்குனர், சிறந்த படைப்பாளி தங்கர்பச்சன் கடலூர் தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அவர் கடலூர் தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவுடன் திமுகவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் TVR Ramesh, இப்பொழுதும் அவர்தான் அந்த தொகுதியின் சிட்டிங் எம்பி. அவர் காலத்தில்தான் அவருடைய முந்திரி தொழிற்சாலையில் கோவிந்தராஜ் என்கின்ற ஒரு தொழிலாளி கொலை செய்யப்பட்டு அந்த கொலைக்கு நீதி கேட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் போராட்டத்தை நடத்தி திமுகவுடைய எம்பியான TVR ரமேஷை கைது செய்ய வைத்தார்கள். அந்த போராட்டத்தை டாக்டர் ஐயா அவர்களே தலைமையேற்று முன்னின்று நடத்தினார். பாட்டாளி மக்கள் கட்சியினரை மிக அதிகமாக வேலை வாங்கி பாட்டாளி மக்கள் கட்சியினரை போராடச் சொல்லி அந்த TVR ரமேஷுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வைத்ததில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் பெரும் பங்காற்றினார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இனி திமுகவில் TVR ரமேஷை கடலூர் மாவட்டத்தில் நிறுத்தினால் திமுக படுதோல்வி அடையும் என்ற நிலையில்தான் தங்கர்பச்சன் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவுடன் திமுக அந்த தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்கியது. காங்கிரசுக்கு ஒதுக்கிய பின் காங்கிரசும் தன்னுடைய சித்து வேலைகளை ஆரம்பித்தார்கள். ஆரணி தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத் அவர்களை கொண்டு வந்து கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வைத்தார்கள். திமுகவின் கைவசம் இருந்த அந்த தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. விஷ்ணு பிரசாத்தை கொண்டு வந்து வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மைத்துனர் விஷ்ணு பிரசாத்துக்குத்தான் ஆதரவாக இருப்பார் என்று எதிர்பார்த்து பொய்யான பிரச்சாரத்தை எல்லாம் திமுகவும் காங்கிரசும் கட்டவிழ்த்து விட்டார்கள். ஆனால் அந்த பிரச்சாரங்கள் எல்லாம் தவிடுபொடியானது தேர்தல் களத்திலே. பச்சானா மச்சானா என்று சொன்னால் நான் பச்சான் பக்கம்தான், எனக்கு கட்சிதான் முக்கியம், குடும்பம் முக்கியம் அல்ல என்று பகிரங்கமாகவே கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் தேர்தல் பரப்புரையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விஷ்ணு பிரசாத்துக்கு எதிராக களத்தை கட்டமைத்து விட்டு சென்றார்.
அதற்கு பிறகு சூடுபிடித்த தேர்தல் களம், தங்கர் பச்சானுடைய படிப்படியான வேலைகள், தங்கர் பச்சானுடைய தேர்தல் களப்பணிகள், அவரோடு இணைந்து பணியாற்றிய பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களின் களப்பணிகள், இவை அனைத்தும் சேர்ந்து கிட்டத்தட்ட கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் பொது வேட்பாளர் என்கின்ற அளவிலே அவர் அந்த நாடாளுமன்ற தொகுதியிலே மையப்படுத்தப்பட்டார். போதா குறைக்கு அதிமுகவில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கின்ற ஒரு முகவரி இல்லாத கட்சியை கொண்டு வந்து கூட்டணியில் நிறுத்தினார்கள். அந்த வேட்பாளர் களத்திலேயே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு அந்த வேட்பாளர் தன்னுடைய பணியே சரியாக செய்யவில்லை. காரணம், தோல்வியை சந்தித்து விடுவோம் என்ற பயத்தால் தேமுதிக அந்த தொகுதியில் சரியாக வேலை செய்யவில்லை. அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் முடங்கி போய்விட்டது. போட்டியில் இருந்தது காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வேட்பாளர் தங்கர் பச்சான் அவர்களுமே இருந்தார்கள். ஏற்கனவே திமுக ஆட்சியின் மீது இருக்கின்ற வெறுப்பு, திமுக ஆட்சியின் சர்வாதிகார நடவடிக்கை, திமுக ஆட்சியில் போடப்பட்ட மோசமான திட்டங்கள், திமுக ஆட்சியில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திற்கு விவசாயிகளின் விளைநிலங்களை அபகரித்த அயோக்கியத்தனமான போக்கு, வடலூர் வள்ளலார் பெருவழியில் அந்நிய நாட்டு கம்பெனிகளுக்கு வள்ளலாருக்கு சொந்தமான, வள்ளலார் மடத்திற்கு சொந்தமான அந்த நிலத்தை அபகரித்த திமுகவின் சர்வாதிகார போக்கு, தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலேயே அந்த பகுதியில் கட்டுமான பணியை திமுக அரசு சர்வாதிகாரமாக நடத்தியது. அதை எதிர்த்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியதும், அந்த பொதுமக்களை கைது செய்ததும், அந்த பொதுமக்களுக்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் போராடியதும், அந்த போராட்டத்தின் விளைவால் அந்த கைது செய்யப்பட்ட பலர் விடுதலை செய்யப்பட்டதும், கைது செய்யப்பட்டவர்களை சிறையிலே சென்று பார்த்த ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதிமுகவும் போகவில்லை, திமுகவும் போகவில்லை. இவையெல்லாம் அந்த தேர்தல் களத்திலே எதிரொலித்தது. அப்படி தேர்தல் களத்திலே எதிரொலித்ததன் விளைவு தங்கர் பச்சான் இன்றைக்கு முன்னிலை பெற்றிருக்கிறார். காரணம், தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி அந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு ஆதரவாக, அந்த பகுதியிலே இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு வந்ததன் காரணம், செயல்பட்டு வந்ததன் விளைவு, இன்றைக்கு திடீரென்று விஷ்ணு பிரசாத் கடலூர் தொகுதியிலே வந்து போட்ட நாடகங்கள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டு விட்டது. அவர் பல நாடகங்களை போட்டார் விஷ்ணு பிரசாத். அவையெல்லாம் மக்கள் மத்தியிலே எடுபடவில்லை. திமுக அவருக்கு ஆதரவாக எத்தனையோ முறைகேடான நடவடிக்கையில் ஈடுபட்டது. ஆனால் அவையும் எடுபடவில்லை. காரணம், தங்கர் பச்சான் அந்த மண்ணின் மைந்தன் என்று இன்னும் சொல்லப்போனால் வேல்முருகன் கட்சியை சார்ந்த, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த பெரும்பாலான தொண்டர்கள் தங்கர் பச்சானுக்கு ஆதரவாக வேலை செய்திருக்கிறார்கள். அவர் வெற்றி பெற வேண்டும் என்று அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே தங்கர் பச்சானுடைய வெற்றி கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உறுதியாகிவிட்டது என்று கருத்து கணிப்புகள் கூறிக்கொண்டிருக்கிறது. கடலூர் தொகுதியில் தேர்தலுக்கு பிந்தைய உளவு துறையின் சர்வேயில் தங்கர் பச்சான் வெற்றி பெறுவது உறுதி என்று தமிழக முதலமைச்சருக்கும் உளவுத்துறை செய்தி அனுப்பியிருப்பதாக பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. எப்படியும் தங்கர் பச்சான் கடலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்திற்கு செல்வார் என்று அந்த பகுதி மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.